2025 ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் அந்த டாப் 10 கலெக்ஷன் படங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் எந்த படங்கள் ஹிட் கொடுத்துச்சு, எந்த படங்கள் ஃப்ளாப் ஆச்சுன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 10வது இடத்துல இருக்கிற படம் சூரி ஐஸ்வர்யா லட்சுமி ஜோடியா நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் மாமன். இந்த படத்தோட பட்ஜெட் 10 கோடி. இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. இது வேர்ல்டு வைட் கலெக்ஷன் 47 கோடி கொடுத்துச்சு. வேர்டிக்ட் வந்து பிளாக் பஸ்டர். 9வது இடத்துல இருக்கிற படம் தான் விஷால் நடிச்சு சுந்தர்சி இயக்கி ரிலீஸ் ஆன படம் மத கஜராஜா. 2013 ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இது. 12 வருஷம் கழிச்சு 2025 ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட நான் ஸ்கூல் படிக்கும்போது ரிலீஸ் ஆன ட்ரெய்லர் இப்போ நான் வேலைக்கு போகும்போது தான் படமே வருது. இந்த படத்தோட பட்ஜெட் 15 கோடி. இந்த படத்தோட கலெக்ஷன் என்னமோ 57 கோடி. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வரும்னு விஷாலும் சுந்தர்சியும் நினச்சிருக்க கூட மாட்டாங்க. இந்த படத்தோட வேர்டிக்ட் என்னன்னா பிளாக் பஸ்டர். அடுத்தது 8வது இடத்துல இருக்கிற படம் தான் Vikram, துஷாரா, எஸ்ஜே சூர்யா நடிச்சு ரிலீஸ் ஆன படம் வீரதீர சூரன் பார்ட் 2. இந்த படத்தோட பட்ஜெட் 55 கோடி. இந்த படம் 65 கோடி வேர்ல்டு வைட் கலெக்ஷன் வந்துச்சு. இந்த படத்துக்கு ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. ஆனால் தேட்டருக்கு தான் யாரும் போய் பார்க்கல. இந்த படத்தோட வேர்டிக்ட் என்னன்னா ஃப்ளாப். 7வது இடத்துல இருக்கிற படம் தான் சசிகுமார் சிம்ரன் நடிச்சு ரிலீஸ் ஆன படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்தோட பட்ஜெட் 16 கோடி. வேர்ல்டு வைட் கலெக்ஷன் 87 கோடி. இந்த படத்துக்கு குட்டீஸ், குடும்பம், வயசானவங்க எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி ஃபேமிலியாக கிளம்பி போனாங்க. அதனாலேயே இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து இவ்வளோ வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஓடி இருந்தால் 100 கோடி அடிச்சிருக்கும். பரவாயில்ல, இந்த படத்தோட வேர்டிக்ட் வந்து பிளாக் பஸ்டர். அடுத்து 6வது இடத்துல இருக்கிற படம் தான் சூர்யா, பூஜா ஹெக்டே நடிச்சு கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல வெளியே வந்த படம் ரெட்ரோ. இந்த படத்தோட பட்ஜெட் 65 கோடி. ஓவரால் கலெக்ஷன் 97 கோடி. Verdict below average. 5வது வரிசையில் இருக்கிற படம் தான் தக் லைஃப். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், எஸ்டிஆர், த்ரிஷா பெரிய ஸ்டார் கேஸ்ட்லாம் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப எதிர்பார்ப்போட வந்த படம் தான் இது. படத்தோட பட்ஜெட் என்னமோ 200 கோடி. ஆனால் கலெக்ஷன் 97 கோடி தான். பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய தோல்வி தான் இந்த படம் கொடுத்துச்சு. Verdict utter flop. 4வது இடத்துல இருக்கிற படம் தான் அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன் நடிச்சு மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ண படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தோட பட்ஜெட் 185 கோடி. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் 136 கோடி தான் கலெக்ஷன் ஆச்சு. இந்த படம் வசூல் ரீதியாக தோல்வி தான் கொடுத்துச்சு. ஆனால் நிறைய ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிச்சதா தான் நியூஸ் வந்துச்சு. அடுத்து 3வது இடம் Dhanush, நாகார்ஜுனா, ராஷ்மிகா நடிச்சு சேகர் கம்முலா இயக்கிய படம் தான் குபேரா. இந்த படத்தோட பட்ஜெட் 120 கோடி. இந்த படம் 138 கோடி தான் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் கொடுத்துச்சு. Verdict below average. 2வது இடத்துல இருக்கிற இந்த படம் தான் இந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம். பிரதீப் ரங்கநாதன், கயடு லோகர், அனுபமா பரமேஸ்வரன், மிஷ்கின் இவங்கெல்லாம் நடிச்சு வெளிவந்த படம் தான் டிராகன். இந்த படத்தோட பட்ஜெட் 37 கோடி தான். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ்ல 154 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவியா இந்த படம் இடம் பிடிச்சிருக்கு. நீங்க ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த முதல் இடத்துல இருக்கிற படம் வேற எதுவும் இல்லைங்க, நம்ம தலை நடிச்ச குட் பேட் அக்லி.
Adhik Ravichandran இயக்கத்தில் Ajith, Trisha ஜோடியா நடிச்சு இந்த வருஷத்தோட ஹிட் வரிசையில் இடம் பிடிச்சிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் 200 கோடி. வேர்ல்டு வைட் கலெக்ஷன் 250 கோடி வந்திருக்கு. இந்த படத்தோட வேர்டிக்ட் ஹிட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.